India South Africa fourth T20 மேட்ச்சில் வந்து யார் ஜெயிப்பாங்கன்னு ஒரு ஐபிஎல் இருந்துச்சு. ஆனால் ஐபிஎல் இருக்கக்கூடாதுன்னு நம்ம இந்தியன் முடிச்சிட்டாங்க. யார் வச்சு செஞ்சாங்கன்னு சொன்னால் நம்ம சேட்டனும் நம்ம திலக் வர்மாவும். சேட்டன் அதிரடி பார்த்தீங்க, மேட்ச்சை பார்த்தீங்க, எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கும், பொழந்துட்டாருன்னே சொல்லலாம். ஃபோரோட சிக்ஸ் தான் அதிகமாக போகுது. நம்ம இந்தியன் டீமில் 22 24 சிக்ஸ் அடிச்சிட்டாங்க. ஃபோர்னும் 9 ஃபோர் தான் அடிச்சிட்டாங்க. ஃபோர் அதிகமாக அடிக்கவே இல்லை. ஆனால் சிக்ஸ் அடிச்சே முடிச்சிட்டாங்க. திலக் வர்மானா திலக் வர்மா சூப்பராக ஆடினார். 39 பால் என்னவோ 100 அடிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு நாக் ஆடினார் நம்ம திலக் வர்மான. எப்படி சொல்கிறது, 302 போக நிறைய பேர் எதிர்பார்க்க. ஆனால் 302 போல 382 383 முடிச்சிட்டாங்க. ஆனால் அந்த ஸ்கோரே ஒரு பெரிய ஸ்கோர் தான். பார்ட்னர்ஷிப்பில் இது நம்பர் 1 பார்ட்னர்ஷிப் ஆயிடுச்சு. ஏன்னா 100 சில்லற ரெண்டு ரெண்டு பேர் சேர்ந்து அடிச்சனால பார்ட்னர்ஷிப்பும் இவங்களே ஆகிட்டாங்க. ஆனால் ஒரு நல்ல கம்பேக் கொடுத்தானே சொல்லலாம். சேட்டன் வந்து ஃபஸ்ட் மேட்ச் 100 அடிச்சு, அப்புறம் நாலாவது மேட்ச் திருப்பி 100 அடிச்சா, ரெண்டு மேட்ச் டக் ஆகிட்டாலும் அதுக்கடுத்து இப்போ திலக் வர்மா போன மேட்ச் ஒரு 100, இந்த மேட்ச் ஒரு 100. அவர் திறமைக்கு வந்து ஒரு தீனி போட்ட மாதிரி ஒரு நாக்கு ஆட்டாருங்க. ஆனால் அந்த மாதிரி ஒரு என்ன பண்ணாங்கன்னு தெரியல. சவுத் ஆப்பிரிக்கா மோசமாக பவுலிங் போட்டாங்க. யாருமே செலவு கேட்சை விட்றாங்க, ட்ராப் பண்ணுறாங்க. எந்த பிளேயருமே சரியாக பண்ணல. அதனால தான் மேட்ச் அவங்க அதிக ரன் போகிறதுக்கு காரணமே. திலக் வர்மாக்கு ரெண்டு கேட்ச் மூணு கேட்ச் அடிச்சு அதை பிடிச்சிருந்தாங்கன்னா அதுக்கு அவ்வளோ ரன் அடிச்சிருக்க மாட்டார். அதை விட்டதுனால இப்போ 100 ரன் அடிச்சிட்டார். ஒரு முறையில் பார்த்தீங்கன்னா ஒரு பவுலர் வந்து போல் எடுக்க அதிகம் ட்ரை பண்ணுவார், விக்கெட் எடுக்க அதிகம் ட்ரை பண்ணுவார். ஜெரால்ட் கோட்ஸி ஒரே ஓவரில் ரெண்டு வாட்டி மூணு வாட்டி வாய்ப்பு கொடுத்தாரு. அந்த இந்த கேட்ச் எல்லாருமே ட்ராப் பண்ணிட்டாங்க. கேப்பில் தான் விழுதே தவிர எதுவுமே கைக்கு போகல. கைக்கு போகிற கேட்செல்லாம் விட்டுறாங்க. யான்சன்லாம் விட மாட்டார். எப்பவும் பார்த்தா அவரு நேற்று ஒரு கேட்ச் விட்றாரு, மார்க்ராம் கேட்ச் விட்றாரு, எல்லா பிளேயருமே கேட்ச் விட்றாங்க. ஃபீல்டிங் சரியாக பண்ணல. ஏதோ ஒரு பால் எல்லா பால்லையும் கிட்ட போய் கிட்ட போய் விட்றாங்க. அந்த அளவுக்கு சரியாக ஃபீல்ட் சவுத் ஆப்பிரிக்கா வந்து எப்படி பண்ணணும் அந்த மாதிரியே பண்ணல. ஃபீல்டிங்கு கேட்ச்லாம் சுத்த படு மோசம். என்னடா இப்போ கேட்ச் பிடிக்கிறீங்க? பேட்டிங்லாம் அதுக்கு மேலே படு மோசமாக ஆடி அவுட் ஆகிட்டாங்க. சொல்லி அள்ளிக்கிற அளவுக்கு யாரும் ஆடல. ஏன்னா 283லாம் சேஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் தான். ஆனால் சேஸ் பண்ணி யாருன்னா சவுத் ஆப்பிரிக்கா அடிக்கிறாங்க. அவங்க எப்படி ஆடணும் அதே மாதிரி அதிரடியாக ஆடணும், விக்கெட் விடக்கூடாது. அந்த மாதிரி ஆடினா தான் முடியும். எனக்கு தெரிஞ்சு அதெல்லாம் முடியாது. அவங்க அடிச்சா கூட அடிச்சு. எனக்கு தெரிஞ்சு Chetan is back, Tilak Varma is பேக்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு நான் காட்டு ஜெய்ஸ்வாலுக்கும் சுப்மன் வாய்ப்பு தரதுக்கு பதில் நம்ம சேட்டனுக்கும் திலக் வர்மாக்கு வாய்ப்பு கொடுத்துட்டு போயினே இருக்கலாம். ஓப்பனிங் சார் கில் ஆடுறதுக்கு பதில் சேட்டா இல்லை ருத்ராஜ் யாருன்னா ஒருத்தர் ஆடலாம். எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி ஒரு டேலண்டான பிளேயருங்க. அதை விட்டு நம்ம தூக்கி போய் கில்லுக்கு வாய்ப்பு கொடுத்துனேங்கிறாங்க கண்டினியூஸாக. அவர் ஒரு 10 மேட்ச் ஆனால் எல்லா பிளேயரும் ஒரு ரெண்டு மேட்ச் ஒரு நிரூபிச்சிருவாங்க. அந்த மாதிரி பிளேயர் தான் கில்லு. ஆனால் ஒரு மனசாட்சியே இல்லை வாய்ப்பு தராங்க, என்னன்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு ருத்ராஜ் கொடுக்கலாம். ஏன்னா அவர் ஓடியில் ட்ரை பண்ணுறேன்றாங்க, வாய்ப்பு தர மாட்டாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.